கிறிஸ்துக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்திறேன் தேவனுடைய சமாதானம் இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக இன்றைய ஜீவ வார்த்தையாக புத்தகம் பத்தாவது அதிகாரம் வசனம் பத்தொன்பதை வாசிக்கிறேன் நன்றாய் கவனிகள் ஆகியால் சகோதரரை நாம் ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தவது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால் அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாகியிருக்கிறபடினாலும் எனக்கு பிரியமான தேனுடைய பிள்ளைகளே ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நாம் வாசிக்க கேட்டோம் ஆண்டோராய இயேசு கிறிஸ்து நானும் நீங்களும் அந்த ஜீவ மார்க்கத்திலே பிரவேசிக்கும்படியாக அவர் செய்த தியாகத்தை நினைத்து பாருங்கள் பிரியமானவர்களே நாம் பாவிலா இருந்தோம் ஜீவ மார்க்கத்தில் கூடாத ஒரு நிர்பந்தத்தில் காணப்பட்ட என்னையும் உங்களையும் தேவன் அந்த கல்வாரி செலுவினாலே மாம்சமாகிய அவருடைய சரீரத்தினாலே நமக்கு ஒரு மார்க்கத்தை உண்டு பண்ணினாரே இந்த காலநிலத்தில் சிந்தித்து பாருங்கள் புரியுமா இல்லையே ரத்தம் இயேசுனுடைய மாம்சம் எனக்காக உங்களுக்காக வைக்கப்பட்டது நானும் நீங்களும் அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவருடைய சரீரம் மாம்சம் பீக்கப்பட்டது அந்த பசுத்திலே பரவராஜ்யத்தில் நாம் பிரவேசிக்கும்படியாக நம்முடைய பாவத்தை அவருடைய ரத்தத்தினாலே கழுவினாரே ரத்தத்தை சிந்தி நம்முடைய பாவத்தை போக்கினாரே இது எப்படிப்பட்ட ஒரு தியாகம் பிரியமானவர்களே தேவன் நமக்காக இந்த மனுக்குளத்திற்காக ஒரு ஜீவ மார்க்கத்தை உண்டு பண்ணினாரே அந்த ஜீவ மார்க்கத்தில் பிரவேசிப்பதற்கு ஒரு நமக்கு தைரியம் கிடைக்கிறது என்று நாம் பார்க்கிறோம் பிரியமாவளே என்ன காரணம் ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவம் மன்னிப்பு இல்லை நம்முடைய பாவம் மன்னிக்கப்படுவதற்காக தாண்டிய ரத்தையே சிந்தினாரே அதனாலே நமக்கு அந்த ஜீவ மார்க்கத்தில் பிரவேசு நம் தைரியம் கிடைத்திருக்கிறதே சிந்தித்து அந்த பெற வேண்டும் என்பதற்காக பல மார்க்கங்கள் நிறைந்த இந்த உலகத்திலே ஜீவ மார்க்கத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்பதற்காக இயேசுவே நமக்கு ஒரு முன் அடையாளமாய் மாதிரியாய் காணப்படுகிறாரே அந்த இயேசுவை நம்புங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் வழியாகி அவருடைய மார்க்கத்திலே அவருடைய வழியிலே செல்லுங்கள் பிரியமான தேவையான பிறகே இந்த காலநேரத்திலே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டாம் இயேசுடைய தியாகத்தை நினைத்து பாருங்கள் அவர் நமக்கு உண்டு பண்ணின மார்க்கத்தை நினைத்து பாருங்கள் அந்த மார்க்கத்திலே அந்த ஜீனுள்ள மார்க்கத்திலே நான் ஒவ்வொரு நாளும் விளையெடுப்போம் தேவன் உங்களையும் உன் குடும்பத்தையும் ஆசிரியப்பார்கள் நாம் கண்களை மூடி ஜபம் செய்வோம் எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே இந்த காலை வேலைக்காய் சோதனம் சுவாமி ஜீவ மார்க்கத்தை எங்களுக்கு உண்டு பண்ணினரே அந்த கல்வாடி செலவில் நீ பண்ணின தியாகத்தினாலே உங்களுடைய மாம்சம் சரீரம் பீக்கப்பட்டு ரத்தம் சிந்தப்பட்டு தந்திரே அந்த ஜீவ மார்க்கத்தில் பாக்கியத்தை கொடுத்திருக்க கொடானுடி கேட்டமுடைய ஆண்டு பாதுகாத்து கொள்ளுங்க வலுறுத்துங்க இந்நாள எல்லாத்தீமைக்கு விலைக்கு பாதுகாத்து கொள்ள முடியா இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரவத்தின் பரமத்தனே ஆமேன் ஆமேன் கருத்துடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக ஆமேன்